கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் ஒரு தீவிலே அடர்ந்த காட்டுப்பகுதியில் வைத்திருக்கிறார். அவர் அந்த காடில் தீப்பற்றி எரிந்துவிடக்கூடாது என்பதற்காக நூறு மாடுகளை அங்கே விட்டு தினமும் அந்த புற்களை மேய விடுகிறார். ஏன் அவர் அவருக்கு அவர் செய்கிறார்? அவருக்கு அறிவு இருக்கிறது, தெரிகிறது, அவர் செய்கிறார்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் அலுவலகம் அமெரிக்காவிலே கலிஃபோர்னியா மாநிலத்தில் மவுண்ட் வியூ பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதாவது தீவு பகுதி கிடையாது, அது ஒரு மலை சார்ந்த ஒரு மலை முகடு பகுதி. இரண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் அலுவலகத்தில் வந்து நூறு மாடுகளை மேய விடலை, இருநூறு ஆடுகளை தான் அவ்வப்போது மேய விடுறாங்க. அதுவும் வந்து சொந்த ஆடு கிடையாது, ஆடுகளை குத்தகைக்கு எடுத்து சில மாதங்கள் இடைவெளியில வந்து கூகுள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய புல்வெளிகளில் மேய விடுறாங்க. இதுதான் உண்மையான தகவல். திரு சீமான் அவர்கள் கூகுள் அலுவலகம் குறித்த கூறிய தகவல்கள் தான் தவறானது. மற்றபடி அவருடைய போராட்டம் நியாயமானது, அவசியமானது. குறிப்பாக மலைப்பகுதிகளில் மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பினால் பல்லுயிர் சூழல் பெருகும், காட்டுத்தீ கட்டுப்படுத்தப்படும் என்பது நியாயமான கோரிக்கை. சீமானுடன் சேர்ந்து தமிழக அரசுக்கும் வனத்துறைக்கும் நாமும் இந்த கோரிக்கையை வைப்போம். மலைப்பகுதிகளில் மேய்ச்சலுக்கு மாடுகளை திரும்பவும் அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைப்போம்.